பா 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 பா, வரமாட்டியா? போ. பா பா பா, வாங்க ஒரு பக்கமா வாங்க. பா பா பா. ஐயோ, உங்களை பிடிச்சி கொண்டு வர கூட பெரிய எமிசியா இருக்குது. எப்படி கட்டில் உட்காந்துருக்காளுங்க பாரு. ஏண்டியே பவள கொ செல்லக்கிளியே,
என்ன
என்னடி பண்ற?
இருடி, ஆடாதடி செல்லக்கிளி,
ஏ நல்லா இருக்கு. அவளை
இரு ஆடாத. நான் உன்னை செல்லக்கிளிங்கிறதும் நீ என்ன பவளக்கொடிங்கிறதும் அது அழகோ அழகு.
அது அந்த பாக்கிய பார்த்தாண்டா.
ரொம்ப அழகுடி.
அடடே, வந்துட்டா எங்கடி இருக்கா?
இரு இரு இரு.
ஏண்டி என்னது இது? என்னடி செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
ஏ
என்ன
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அவளுக்கு?
ஏண்டி இது இது கூட ஒரு
அந்த காதுல இருக்கிற குறும்ப எடுத்துட்டு இருக்கிற ஏன்?
குறும்பையவா?
ஆமா,
என்ன ஒரு மொத்தமா ஒட்டுமொத்த கோழிக்கிற எல்லா ரக்கையும் பிடிச்ச காதுல விட்டுக்கிட்டு இருக்கிறவ எப்படி உட்காந்துக்கிறா மாதிரி?
இது வரும்போதெல்லாம்
ஏய் என்ன இதுல கூட ஒரு நிம்மதி இல்லையா எங்களுக்கு?
எதிர்ச்சி மாத என்ன நிம்மதி இல்லாம போகுது உனக்கு?
ஏண்டி பாக்கியம்
இது இங்க எடுக்க வந்துட்டியா நீ?
ஏண்டி காது குடையறதுக்கு ஒரு ரெக்கை இருடி, ஒரு ரெக்கையை பிடிச்சி இந்த நாலு பக்கம் இப்படி இழுத்து விட்டுட்டு அதை வச்சு குடைவாங்கன்னு பேரு.
என்ன? ஆமா,
மொத்தமா கோழிக்கு இருக்கிற எல்லா ரெக்கையும் விட்டு காது என்னடி?
இல்ல ரசம் வச்ச சட்டி எடுத்துட்டு வந்துருக்கு, மனமா இருக்குது.
ஆமா,
ஏண்டி எது காரியம் கிரியம் செய்ய போறியா? என்ன மண்பானையோட வந்திருக்கிற?
ஊறுகாய் போட்டு தாளிச்சு உன் வாயில வைக்கலாம்னு.
ஏன் வாயில?
அப்புறம் அப்படியே ஏத்தி விட மாட்டேங்க, ஏத்தி.
உன் வாயில வைக்கிறக்கா? ஏ இந்த நியாயமெல்லாம் பேசாத.
ஆமா,
நாங்க பாட்டுக்கு செவனான கட்டில போட்டு இங்க படுத்திருக்கிறோம்.
இந்த வாய்க்கு தான் நீ வாங்கி கட்டுற.
ஆமா, ம்,
நான் அப்பளவே சொன்னா இல்லையா, இவளை விட்டுட்டு வந்து இங்க படுத்து எங்களுக்கு நிம்மதி இல்லைன்னா என்ன?
ஏண்டி இடம் கட்டவளே, அவ்வளோ கோழி ரெக்கையை காதுல விடுறாளே, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
போனா போறேன், உனக்கு தான் சந்தோஷம் தானே, அப்புறம் என்ன?
அப்புறம்
அதுக்கு தானே காரியம் பண்றதுக்கு சட்டியை வாங்கிட்டு வந்திருக்கிறாவ.
அதான்
இது தெரியல உனக்கு.
ஆமா, காரியம் உனக்கு தான் பண்ணுது காரியம்.
சட்டி கையில பாரு ஆடு.
ஏண்டி ஏன் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம நீ பாட்டுக்கு செல்லு நடிக்க உட்காந்துருக்கிறியா?
அப்பவே சொன்னாலா இல்லையா?
உடனே வாயை மட்டும் ரெண்டு கிலோமீட்டருக்கு வச்சுக்க, அவ்வளவுதான், பதிலே கிடையாது. ஒரே நிமிஷத்துல. ஏண்டியே இவங்க அம்மாவை பாத்தியா?
ஆ ஆமா பார்த்தேன். இப்ப மூத்த
என்
இவங்க அம்மா வந்து அவங்க அப்பா கூட வெளியே போயிருக்கா.
பையனேப்பா, ஏ மூத்த பையனை பள்ளிக்கூடத்துல விடுறதுக்காக இப்பதான் போச்சு.
ஏன்
சொல்லிட்டு போகலையாமே உங்ககிட்ட? வீட்டுல சாம்பார் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்றதுக்கு போயிருக்கு.
ஐயோ கடவுளே, பவளக்கொடி.
உட்கார அவளுக்கு இடம் விட்டு
ஆ சொல்லுமா, எங்க இருந்து நீ பிடிச்சிட்டு வந்த?
இவ அம்மா அவளை பெத்து விட்டு விட்டு போனவன்னு தொப்புள் கொடி கூட கீழே விழுவல.
பாருடி,
அதுவும் கூட அவங்க அப்பன் கூப்பிட்டான்னு போயிட்டான். இனி யாரு இதெல்லாம் பெருசாக்குறது?
நீ தான் இருக்கிறல்ல.
ஆமா, நம்ம இருந்தோம்னா வேலை வெட்டி இல்லை இதுங்களை வளர்த்து.
உன் கூட சேர்ந்தவ அப்புறம் எப்படி இருப்ப?
ஏய் பாவ, நீ குடு தாய்ப்பால்,
உன் கூட சேர்ந்தவ அப்புறம் எப்படி இருப்ப?
என்னது
தாய்ப்பால் நீ குடுடி.
ஆட்டுக்கு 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 தாய்ப்பால், ஆட்டுக்கு தாய்ப்பால்.
ஏய் ஏ பாவம் பாரு, அது ஒரு
ஆடா இருந்தாலும் ஒரு குட்டி குழந்தை இல்லையா அது?
இரு, தொப் தொப்புளு குடி கொடி தொப்புளு கொடி கூட உழு உழுட்டியே, அதுங்களே அந்த பையன் கூட போயிட்டான்.
குழந்தை இல்லையா? என்னடி பாக்கினாவே ஒரு கருணை உள்ளம் படைச்சவன்பாங்க, உனக்கு இந்த கருணை கூட இல்லையா?
ஆமா, நீயும் அஞ்சாறு பெத்த போட நான் பால் கொடுக்குறேன். காரணம் உள்ளது. இது என்ன கிணறா? வாடி மானம் கட்ட விடுங்களேன், அலையுறீங்க.
நாங்க அலையிறோம் ஃப்ரீ கேர் விட்டுக்கிட்டு.
சீக்கிரம் அள்ளி முடி.
காலையில எந்திரிச்சா அந்த முடியை அவுத்து விட்டு சிக்கான சிக்கு எடுக்க.
அது எதுக்குடி உனக்கு தான் இருக்குது, நீ காட்டுவியா?
பொம்பளையா பிறந்தவளுங்க காலையில எந்திரிச்சு த
ஆ அம்மா நீ இருக்கப்பட்ட இடுப்பு மட்டும் அடிக்குது.
ம் பொம்பளையா பிறந்தவங்க காலையில எந்திரிச்சு தலையை விரிச்சு போட்டு சிக்கு எடுத்தா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
முள்ள முடிஞ்சது.
அப்படி கிடையாது. காலையில எந்திரிச்சு தலையை சீவி ஒரு கொண்டைய கொண்டைய போடணும் முடியே.
ஆ கொண்டைகிட்டே போடணும்.
இப்படியே உட்காந்து ஊர் போறேன்.
அதே வேலையாவே நீ திரியிறிய. ஒரு வாச கூட்டம் தண்ணி தெளிப்போம், ஏதோ ஒண்ணு பண்ணுவோம், பிடிப்போம், சமைப்போம், அதெல்லாம் எதுவுமே இல்லை உனக்கு.
ரெண்டு இளநீ போட்டு குடுறான்னு இன்னும் கொண்டு வராம இருக்கிறானே.
அவன் கேட்டதுமே ஓடிட்டான். இந்த அம்மா ரெண்டும்பாங்க, அப்புறம் இருபது இளநீ கொடுன்னு சொல்லுவாங்க, முப்பது இளநீ கொடும்பாங்க.
ஆ ரெண்டு ரெண்டு இளநீன்னு கேட்டுட்டு அப்புறம் இருபது இளநீ. அது
ரெண்டு இளநீ நீ கேட்கல, என் காதுல நல்லா கேட்டுச்சு.
எங்க ஊர்ல தான்.
ரெண்டு மரத்து இளநீ போடுப்பான்னு கேட்டேன்.
எப்பயுமே நீ பேசுறது உனக்கு கேட்காது பவள கொடி, அடுத்தவங்க பேசுறது உனக்கு நல்லா கேட்டுரும்.
ஆ ஏண்டி அப்புறம் நான் பேசுறது நான் கேட்டேன், நான் நினைச்சாவே போதும், நான் பேசிதான்
ஏய் பாக்கியம் பாக்கியம்,
ஆஹ் நீ நினைக்காத.
கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ரெண்டு இளநீ தாண்டி, ரெண்டு இளநீ தான் நீ கேட்டது.
ரெண்டு இளநீ மூணு விரல காட்டு தொலையாது.
ஐயோ கண்ணு, ஐயோ கண்ணுக்குள்ள கோளாறு ஆயிடுச்சுடி.
என்ன உனக்கு வந்து வந்து எங்க உசர வா.
அதுக்குள்ள இப்ப வந்தவனே உன் வேலையை ஆரம்பிக்கிற பாத்தியா?
ஏ இத புடிடி, இத புடி இன்னைக்கு.
பாக்குறப்ப ஓங்கி அடிச்சு சட்டி
ஏன் நம்பியே
ஏ
ரெண்டா போறது.
கொண்டா.
தள்ளு தள்ளு நீ.
ஆ வீட்டு ரசம் வைக்கிற சட்டி தூக்கிட்டு வந்துட்டு என்ன நீ நாடகம் ஆடுற?
என்ன உன் கதை? காலையில மண்பானையில இருந்து எல்லாம் என்ன
ஓ உடஞ்சு போயிரு உடஞ்சு போயிரு
தங்கமயிலே,
உடஞ்சு போயிரு உடஞ்சு போயிரு உடஞ்சு போயிரு.
உடஞ்சு போயிரு.
நீ யார நம்பி வந்திருக்க பாரு செல்லம்.
இவளை நம்பி போம்மா, இன்னும் நல்லா இனப்பெருக்க நிறைய பண்ணுவீங்க.
ஆமா
ஏ போடி
வெயிடி
எப்படி சொல்ற பாரு.
மந்தானி மந்தானி தாயா மந்தானி தாயா.
சந்தைக்கு காய் திருட போனவோ.
சாமி
ஆஹ் உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து விடு சாமி.
சாமி.
சாமி என்ன பண்ற சாமி? இந்த அம்மா கூட நீ வரலாமா சாமி? எப்படி பாரு, நான் சொன்னா இல்லையாடி?
ஆமா
இந்த க இங்க கூட வந்து ஒரு நிம்மதியா கூட ஒரு கோழி ரெக்கை எடுத்து வைக்க முடியலன்னா என்ன ஒரு கூத்தா இருக்கும்.
என்ன ஒரு பிறவியா இருப்பீங்க பாரு.
ஆ
ஆமா, அப்படி அப்படித்தான் போயிட்டாளா இருக்கிறாளா?
போற போற சொல்லு.
எங்க?
ஒரு பக்கம் ஒரு வேலை செய்யறது. சுண்டக்காய் நல்லா தான் இருக்குது. ஒரு கறிகாய் எடுத்து ஆக்கலாம்னு சொன்னா புரட்டாசி மாசம் தருங்க. புரட்டாசி மாசம் புரட்டாசி மாசம்னு இவளுங்க புரட்டாசி மாசமா இருக்க வேண்டியதானே, சாப்பிட்றவங்க போட வேண்டியதானே. ஒரு பக்கமும் போவாங்க. நமக்கு தான் இதே வேலை. அடங்க மாட்டாளுங்கம்மா, எவ்வளோ அடங்க மாட்டாளுங்க. நம்மளா தான் வேலை வெட்டி செய்யணும். அப்படியே ஊருக்கு அதை பேசிட்டு உட்காந்துருங்க, சோறு வந்துடும்.
ஆமா ஆமா, ஊருக்கு ஆட்டுப்பட போகுது.
நீ நல்லா போ, நீ ஒரு நாளுமே பேசாத போ.
கத்திரிக்காவை திருடு.
பா இந்தா நல்ல வேலை, நீ ஒருத்தி தான் அங்கே படுத்துருக்குற. உன் கூட சேர்ந்து நான் கேட்கறேன், உன் கூட தான் அவ ரெண்டு குட்டியை போட்டா. நீ எல்லாம் அவளுக்கு சொல்ல மாட்ட? பச்சை பொண்ணு உடம்பு காய முடியும் இப்படி ஏண்டி இப்படி அலையிறன்னு சொல்ல மாட்டியா? ஆ அப்புறம் மட்டும் ஒட்டுக்கா மட்டும் மேய போயிருவீங்க எல்லாம் தீனி மேயறது சொல்லி கொடுக்கறதுல அவளுக்கெல்லாம்.
இதெல்லாம் வந்து ஆடி ஏ ஆடி மாச திருவிழாக்கு நீ ரெடி பண்ணிட்டு இருக்கிற.
இங்க எதுக்குடி வர? போடி பேசிட்டு வரேன்.
நீ கூழு ஊத்துறது எதுக்குன்னு எனக்கு தெரியும்.
நீ அப்படியே ரொம்ப நல்லவோ
ஊர்லயே குட்டி வாங்கி நல்ல கெடா கறியா திங்கறதுக்கு நீ.
ஆமா, நீ மோந்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு போயிருவேன் நல்ல எலும்ப.
இல்ல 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 எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? புரட்டாசி மாசம்னு இப்ப இருந்தே ரெடி பண்றா.
இல்ல ஏண்டி
இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். செல்லக்கிளி செல்லக்கிளி இங்க வா,
பவளக்கொடி அவ ரொம்ப நல்லவோ.
இங்க வா, நீ
நம்ம தான் ஊர் நாயத்துக்கு போறவங்க. அதை நீ கேட்டிருக்கியாடி?
நீ வா இங்க.
இங்க வாண்ணே.
என்ன அதிகாரம் பறக்குது?
அடி என்னமோ அது ஐடியா பண்ணி வச்சிருக்கிறா இன்னைக்கு.
அதிகாரம் பாரு.
என்னடி?
எதுக்குடி வாரீங்க? உங்க கண்ணுல உளுந்து உக்காந்து போவ.
யார் நாங்க?
அப்ப எதுக்கு சும்மா வாரு?
உன் கண்ணுல விழுந்தா நாங்க கட்டில கடந்த பொருட்களையா பேசிட்டு வரியா?
அங்க போங்கடி, கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட பேசிட்டு அவுத்து விட்டு. ஆமா, அவுத்து விட்டு மேய்ச்சிட்டு வர.
நாங்க போயிட்டுமா?
ஆமா, நான் தான் அங்க வாரேன்னு. எதுக்கு இப்ப வேட்டுவ பட தளபதி ஆட்டம் இங்க வாரீங்க?
இல்ல நீ என்ன
நாங்க
அப்புறம்
செய்யறேன்னு எங்களுக்கு அப்பப்ப தெரியணும்.
படத்தளபதி மாதிரி நீ தான் கூப்பிட்ட.
ஆமா வந்தாங்க, போங்க. இது மாதிரி எந்திரிச்சு
இந்தாடி இது நல்லா இருக்காது, நான் உனக்கு சொல்லிட்டேன்.
ஏய் போங்க போங்க அம்ப, அப்புறம் வாங்க வாங்க அம்ப, என்ன
நானு ஆமா,
கூப்பிடல, போங்க.
உன் நியாயம்?
கம்பு சுத்துறன்னு வையி, இங்க பாரு, கம்பு சுத்துறன்னு வையி, சுத்துற
நான் சுத்துவேன். ஆ
என்னமோ போங்க போங்கங்கிறா, வாங்க வாங்கங்கிறா.
மாதிரி இருக்கும்.
ஏ அப்புறம் அவ்வளோதான்.
ஆ
ஐயோ, ஆட்டை அவுத்து விடணும்னா போய் தொலைங்கடி அந்த பக்கம்.
என்ன ஆட்டை அவுத்து விடுறியா?
என் செல்லக்கிளி, இவளை இழுத்துக்கிட்டு போறியா இல்லையா?
போய் நாங்களே போய்க்கிறோம்.
பேசவே விட மாட்டேங்கிறாளுங்கம்மா. நம்மளை பேச விடாம இந்த பவளக்கொடிங்கிறவளுக்கு ஆண்டவன் வாய் எங்கிறது படைச்சானோ. அடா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 , நமக்கு வீடியோவுக்கு வந்துட்டு அவளையே தான் பேசணுங்கிறான். ஓடிட்டான். இல்லை, இங்கே இம்புட்டு ஆடு கிடக்குது, ஒரு தீனியை கொண்டாந்து போடுவோம் அப்படிங்கிறது இல்லாமல் இப்போதான் பால் கொடுக்குறான். அவள் எப்படி பாருமா, அந்த பிள்ளைங்களுக்கு பால் கொடுத்து ஒரு பக்குவமாக இருந்து அவள் பார்த்துக்கிறான். அந்த மாதிரி இல்லாமல் பாரு, அந்த பால் குட்டி போய் உதைக்குது. எதுக்கு உதைக்கிறா அவளை? அவள் ரெண்டு குட்டி போட்டிருக்கான். அந்த ரெண்டு குட்டிக்கு பால் கொடுக்குறான். அவள் அந்த குட்டி போய் குடிச்சதுக்கு எட்டி உதைக்கிறான். அப்போ உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லைல்ல? அக்கா தங்கச்சி பிள்ளைன்னு ஒரு பால் கொடுத்தா என்ன நீ? அப்புறம் ஒன்றா சேர்ந்து மேய போறீங்க. ஆ, உன் குட்டி வந்து குடிச்சா மட்டும் கொடுப்ப பால். அதான் மனுஷ மக்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னா மனுஷருக்கு தான் இந்த மாதிரினா, ஐயோ நீங்க அதுக்கு மேல இருப்பீங்க, அவங்கள தாண்டுறீங்க. பா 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 கற்பகா, கடலை அஞ்சாறு இருந்தா குடியா கொண்டு வரலையா? சரி சரி. எப்பயுமே கற்பை கொட்டு வந்தோம்னா ஏதாவது ஒரு தீனி இருக்கும், ஒரு கடலை இருக்கும், இல்லாட்டி ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. அஞ்சாறு போட்டுக்குள்ள மணலில் போட்டு வறுத்து திங்கலாம். இல்லையாம்மா, இருந்தால் கொடுத்துருவோம். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கொடுத்துருவாங்க. பா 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 போ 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 போ.
என்னம்மா ஒரு ஆட்டை கூட அடிக்க வேணாம், ஒரு கோழியை கூடவா அடிக்கக்கூடாது? நேத்தே பிறந்துருச்சாம்மா பிரட்டாசி, அதனால கிடையாதாம்மா. எல்லாம் வெடக்கோழியா அலையுது. ஒன்றும் அடிக்க மாட்டாளுங்கம்மா, அதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. வந்த இடத்துல ஒரு வேலை வெட்டி செய்யலாம் இல்லாம ரெண்டு பேரும் ஊரு நாயம் உலக நாயம். இந்த செல்லக்கிளி பவள கொடிங்கிறவளும் எப்படி கொடுக்குறா பாரு பால். ஆ தான் புள்ளன்னு எப்படி அரவணைச்சு கொடுக்குறா. அவ தங்கச்சி புள்ள வந்துச்சுன்னு சொல்லிட்டு எட்டி வச்சுட்டு போயிட்டா. அது போயிடுச்சு புருஷன் கூட மறுபடியும். குடிங்க குடிங்க குடிங்க. தாய்ப்பால் குடிச்சாதான் சத்து இருக்கும். அதுக்குன்னு மொத்த பாலையும் குடிச்சுட்டு போயிடாதுங்க, அது பாவம். ஏன் கடல் இல்லையா?
யாருமே இப்ப கடலை போடலையே.
அதை சொல்லு. இது எங்க போடு சாமி தீவன புல்லு இங்க போடு தோட்டத்துல. அஞ்சாறு அஞ்சாறு அறுத்துக்கிறது ஆட்டுக்கு மாட்டுக்கும். அப்புறம்லாம் என்ன உறவுகளை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீடியோ மூணு நாளாக போடல, ஒரே கம்ப்ளைண்டான கம்ப்ளைண்ட், என்னம்மா வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் எல்லாம் வந்தாங்க. வந்துட்டு இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு மதுரைக்கு போயிட்டு வந்துடுவோம். நாளைக்கு மதுரை போகணும். மதுரையில் முடிச்சுட்டு வீடியோலாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அங்கங்கே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்மளால் என்ன சிரிப்பு காமிக்க முடியுமோ அந்த சிரிப்பாக வர ஒரு வீடியோலாம் எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குது. நாகரிகமாலா ஊருக்கு போயிட்டு வந்தா இப்போ ஊரில் இருக்கிறா, கோயம்புத்தூரில் இருக்கிறா. நாகரிகமாலா, சுமதி, சேயா, சாந்தி எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இங்கே நம்ம பவளக்கொடியும் செல்லக்கிளி மட்டும்தான் வந்திருக்கிறாளுங்க. காலையில் இந்த கதையை கேளுங்க. காலையில் சரி வாயை கொப்பளிங்கடின்னு சொல்லிட்டு பல்ல விளக்க சொன்னோம். பல்ல விளக்கிட்டு போய் வடை வாங்கிட்டு வான்னு சொல்லி நூறுரூவா காசு கொடுத்து விட்டேன். நூறுரூவா காசு கொடுத்தா அஞ்சு ரூபாய்க்கு உளுந்த வடை இத்தத்தை வருஷு ஒரு வடை ஒன்று இவ்வளோ பெரிய வடை. அப்படி மிளகு, சின்ன வெங்காயம், சீரகம், அப்புறமா வந்து சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா இத்தத்தை போகிற வடை. ஒவ்வொரு வடையும் ஒரு ஆளுக்கு பார்த்தோம்னா ரெண்டு வடை சாப்பிட்டாவே காலையில் ஸ்டா நாஸ்டா பண்ண தேவையே இல்லை, டிஃபன் போதும். இருபது வடையா வடையை கொண்டு வந்து அங்கே வச்சு ஆளுக்கு ரெண்டு சாப்பிடுங்கடி, பல்லு விளக்கிட்டு வரேன். நான் பல்லு விளக்க போயிட்டு வந்து பார்க்குறேம்மா, செல்லக்கிளி ஏழு வடை, இந்த பவளக்கொடி இருக்கிறா பாரு எட்டு வடை, பதினஞ்சு போயிடுச்சா. எனக்கு ரெண்டு, அப்புறம் என் கூட உள்ள என் பேத்திங்க ரெண்டு பேரும், அவளுக்கு ரெண்டு ஒன்று கொடுத்து இன்னொருத்தி ஒன்று எடுத்துக்கிட்டா. இருபது வடையும் குளோஸ். என்ன ஒரு பொம்பளைங்க இப்படி இருந்தால் அந்த குடும்பம் எப்படி விளங்கும்? கொலநாசமாக போவாதா? நீங்களாம் எழுதி அனுப்புங்க அந்த கமெண்ட்ல. என்ன ஒரு பொம்பளைங்க காலைல ஏழு வடையும் எட்டு வடையும் தின்னானா எப்படி விளங்கும் அந்த குடும்பம்? ஆளுக்கு ரெண்டா கொடுக்கறது இல்லைம்மா. அப்பா அவளுங்களாம் அப்படி ஒரு ஏமாம்மா இந்த பக்கமா? ஆமா, ரெண்டு ரெண்டு குட்டி ஒரே மாதிரி இருக்கு மாமா அது.
இது அந்த பெரியாட்டு புள்ள, அது அங்கே படுத்துருக்குல்ல, அதோட புள்ள இது ரெண்டும்.
ஓ ஓ ஆ
இப்போ போட்டது தான் அவனை ஒத்தையா படுத்துருக்கோ அதுக்கு பக்கத்துலேயே.
அந்த அங்கிட்டு.
ஆ அது
ஆ
இப்போ போட்டதான் அங்கே ஒன்று அங்கே புள்ள விளையாண்டுக்கிட்டு இருக்கு, சின்ன குட்டிங்க ரெண்டு.
ஆமா, தான் நான் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி, அதான்.
இந்தாங்கப்பா, அதுதானே மாமா.
ஆ ஆ இதான் இதான். ஆ இதுங்க தான்.
வாங்க வாங்க, துள்ளி குதிச்சுட்டு கேணியில விழுந்துடாதீங்க, இங்கிட்டு வாங்க, உங்களை அடக்கவும் முடியாது. ஆ பாத்தியா, அந்த துள்ளி குதிச்சு விளையாடுற வயசுல ஒரு அழகு தான் ஆட்டுக்குட்டிங்கள்லாம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நல்ல நல்ல கண்டென்ட்டாக யோசிச்சு நிறைய வீடியோ போடணும், எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் என்ன சொல்கிறதுனா உறவுகளே, நம்ம எடுத்து வைக்கிற நேரத்துக்கு எல்லாருமே வந்து பக்கத்தில் இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொருத்தர் ஊருக்கு வெளியில் போயிடுறாங்க. அதனால தான் அந்த வீடியோ எடுக்க முடியாமல் போகுது தவிர மற்றது ஒன்றும் கிடையாது. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய வீடியோ வீடியோக்கள், நிறைய காமெடி வீடியோலாம் நிறைய பதிவிடுவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.